ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடைப்பட்ட காலம் பத்து நூற்றாண்டுகளாகும். அந்த பத்து நூற்றாண்டுகளிலும் மக்கள் இஸ்லாத்திலேயே இருந்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் இந்த உலகத்தில் இணை வைத்தல் தோன்றவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வத், சுவா, யகூஸ், நஸ்ர் என்று சொல்லக்கூடிய சில நல்ல மனிதர்கள் இருந்தார்கள். இந்த நல்ல மனிதர்களை வைத்துத்தான் ஷைத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தில் ஷிர்கை உருவாக்கினான். அந்த நல்ல மனிதர்களை மக்கள் அளவு கடந்து புகழவும் அளவு கடந்து நேசிக்கவும் ஆரம்பித்தார்கள். அதன் விளைவாக அவர்களுடைய கபர்களை அவர்கள் கட்டினார்கள். கபர்களை கட்டிவிட்டு அந்த கபர்களை எதற்காக கட்டினார்கள் என்றால், ஆரம்பத்தில் கட்டியது அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி. இது நல்ல மனிதர்களுடைய கபர்கள் என்று அடையாளப்படுத்துவதற்காகத்தான் ஆரம்பத்திலே அதை கட்டினார்கள். காலப்போக்கில் அவற்றையே வணங்கக்கூடிய ஒரு நிலையை ஷைத்தான் ஏற்படுத்தி விட்டான் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லி காட்டுகிற செய்தியை நாம் புகாரியிலே கிதாபு தப்சீர் என்ற பாடத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்த முதல் தூதராக அடையாளப்படுத்துகிற படுத்தப்படுகிற அதே நேரத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அன்புள்ள சகோதரிகளே, தஅவா பணியிலே இரவு பகலாக அவர்கள் ஈடுபட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார்.